ரீசெண்டாக நடந்த ஸ்டூடெண்ட்ஸ் ப்ரெஸ் மீட்லேயே பார்த்தீங்கன்னா Vijay சார் பேசுனது பார்த்தீங்கன்னா பயங்கர வைரல் ஆயிருச்சு.
கோட் படத்தோட அப்டேட்டுக்கு எப்படி எல்லாருமே தளபதி ஃபேன்ஸ்லாம் வெயிட் பண்ணுவோம், அதோட அதிகமாக பார்த்தீங்கன்னா ஸோ அடுத்த சட்டமன்ற தொகுதி பார்த்தீங்கன்னா எப்போ Vijay சார் பார்த்தீங்கன்னா பேச போகிறாரு அப்படிங்கிற சொல்லிட்டு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்துருக்கீங்க.
ஸோ சோசியல் மீடியாவில் இப்போ கூட பார்த்தீங்கன்னா எடுத்தாவே ஃபுல்லாக Vijay சார் பேசின வீடியோஸ் தான் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வைரல் ஆகிட்டு வருது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எப்போ சட்டமன்ற தொகுதி பார்த்தீங்கன்னா பேச போகிறார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஸோ அதுக்கான அப்டேட் தான் இப்போ கிடச்சிருக்கு.
ஸோ எந்த இடத்துல அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க.
ஸோ வீடியோக்குள்ளே பார்த்தோம்னா நம்ம சேனல் புதுசாக யாராச்சும் வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா மதுரைன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா திருச்சின்னு பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ கன்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா திருச்சி நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் Vijay சார் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் கட்சி ஸ்டார்ட் பண்ணினால பார்த்தீங்கன்னா Vijay சார் பார்த்தீங்கன்னா நடந்தே போய் பார்த்தீங்கன்னா எல்லார்ட்டையும் பேச போகிறாரு, சட்டமன்ற தொகுதியில் பார்த்தீங்கன்னா பேச போகிறாரு, ஓட்டு கேட்க போகிறாரு. அந்த மாதிரிலாம் நிறைய சோசியல் மீடியாலாம் பார்த்தீங்கன்னா பரவிட்டு இருக்காங்க. ஏன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அண்ணாமலை கூட அப்படி தான் போய் ஸோ நடந்தே பார்த்தீங்கன்னா எல்லாருக்கிட்டும் வீடு வீடாக போய் பேசினார். ஸோ அந்த மாதிரி தான் Vijay சாரும் பார்த்தீங்கன்னா வீடு வீடாக போயிட்டு எல்லார்ட்டையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கட்சி ஆரம்பிச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லார்ட்டையும் பேச போகிறதா நிறைய சோசியல் மீடியாலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அப்படி நடக்கிறது பார்த்தீங்கன்னா வாய்ப்பு இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா Vijay சார் ஒரு இடத்துக்கு வந்தாலே பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு கூட்டம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி நம்ம நிறைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா பார்த்துருக்கோம். ஸோ Vijay சார் ஒரு இடத்துக்கு வராரு அப்படின்னு தெரிஞ்சாவே கண்டிப்பாக அதுக்கு முன்னாடி ரசிகர்கள் எல்லாருமே வந்துருவாங்க. ஸோ கண்டிப்பாக நடந்து போகிறதுக்குலாம் சுத்தமாக இருக்காது, காரில் போகிறதுக்கே இடம் இருக்காது, அந்தளவு ஃபுல்லாக ஃபேன்ஸ் வந்துருவாங்க. ஆனால் நடந்து போய் சட்டமன்ற தொகுதியெலாம் பார்த்தீங்கன்னா பேசுறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ அதனால் கண்டிப்பாக ஸ்டேஜில் தான் பேசுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா Trichi la நடக்கிறது நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நியூஸ் பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. கூடிய சீக்கிரத்தில் பார்த்தீங்கன்னா என்னைக்கு எப்போ அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோ போடுறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.